சீமான் அவர்கள் சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து உங்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லலை அப்படின்ட்டு செய்தியாளர் கேட்கும்போது அவர் மறந்திருப்பார் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிருக்காரு. vijay அவர்கள் வந்து சீமான் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லாததற்கும் பதில்கள் வந்துகிட்டு இருக்கு, கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இல்லை, அவருக்கு முதல்ல எதுக்கு வாழ்த்து சொல்லணும்? எதுக்கு முதல்ல வாழ்த்து சொல்லணும்?
இதற்கு முன்னாடி சொல்லியிருக்காருல்ல 2024 20
24ல் தளபதி அவர்கள் வந்து சொன்னார், சரிங்களா? நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த வாட்டி 2025 சொல்லலை. என்ன காரணம்னா, கரூர் சம்பவம் நடந்தது. அதில் வந்து கட்சியே ரொம்ப வந்து முடங்கி போய் ரொம்ப துக்கத்துலேயும் ரொம்ப துயரத்துலையும் நாங்கள் வந்து அந்த ஒரு மாதத்தை வந்து எப்படி கடக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டத்துலேயும் ரொம்ப துயரத்துலையும் நாங்கள் இருந்தோம். அந்த காலகட்டத்தில் வந்து அரசியல் எதிர்ப்பு வேறு. அரசியலாக நீங்கள் வந்து தளபதி அவர்களையும் தமிழக வெற்றி கழகத்தையும் விமர்சனம் பண்ணுறதை நாங்கள் விமர்சனம் தான் எடுத்துகிட்டு போவோமே தவிர, தனி மனித தாக்குதலை வந்து எந்த அளவுக்கு அவர் பேசினாருன்றதை தமிழக மக்கள் பார்த்துன்னு தான் இருந்தாங்களே. அதில் குறிப்பாக நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன். அந்த 41 பேர் மரணத்தை வந்து இவர் வந்து அவங்களாம் சாகக்கூடியவர்கள் தான் சொல்லிட்டு பேசியிருக்காரு. இதெல்லாம் ஒரு எந்த ஒரு தலைவராக பேசுவாங்களா? ஒரு தனி மனிதன் வாயிலேருந்து அந்த வார்த்தை வருமா? அப்படி பேசினவர் தான் சீமான் அவர்கள். அவருக்கு எப்படி நம்ம வார்த்தை சொல்ல முடியும் சொல்லுங்கள்? இவர் தான் மாண்பு பேசுகிறவரா? இவர் தான் வந்து மக்களுக்கான அரசியல் பேசுகிறவரா? அது ஒரு சம்பவம். ஒரு மூத்தவர் நான் அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு எல்லா மேடையிலும் பேசிக்கிறார் தவிர அண்ணன் அண்ணன் நடந்துக்கிறார் அவர். இந்த விஷயத்தில் நடந்துக்கிறார் அவர். மற்ற விமர்சனங்களை நீ வைங்க, நாங்கள் பதிலடி கொடுக்க தயாராக இருக்கோம். ஆனால் இது ஒரு
இல்லை, இந்த விமர்சனத்துக்காக தான் இப்போ சொல்லலை அப்படின்னு.
இல்லை, அப்படி இருக்கலாம் இல்லை, அப்படி இருக்கலாம் இல்லை. ஏங்க, அதாவது தளபதி அவர்கள் பார்க்காத விமர்சனம் கிடையாதுங்க. தளபதி அவர்களை தனிப்பட்ட முறையில் அவர் விமர்சனம் பண்ணால் அவர் ஏற்றுன்னு போயின்னு வந்துடுவார். தளபதியில் விமர்சனம் பார்த்து பயப்படுற ஆள் கிடையாது, சரிங்களா? அப்படி விமர்சனம் பண்ணியிருந்தா கூட தளபதி வந்து பெருசாக நினச்சிருக்க மாட்டார். 41 குடும்பங்க, 41 குடும்பத்தில் இருக்கிற உயிரிழப்பு, 41 பேர் யாரோட உயிரை வந்து நீங்கள் இவ்வளோ கேவலப்படுத்தி பேசுவீங்க? குழந்தைங்க இறந்துருக்காங்க அங்கே, 10 பேர் அதில் குழந்தைங்க இறந்துருக்காங்க. அப்போ அந்த 41 பேர் வந்து அவங்க சாகக்கூடியவர்கள் தான் நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அப்போ என்ன மனம் படைத்தவர் நீங்கள்? என்ன எண்ணத்தில் அப்படி பேசியிருப்பீங்க நீங்கள்? அதை மறுப்பு தெரிவித்து ஏதாவது ஒன்று நீங்கள் பேசியிருப்பீங்களா? இல்லை உங்கள் கட்சிக்காரங்க யாராவது மறுப்பு சொல்லி ஏதாவது பேசியிருப்பாங்களா? நீங்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி தனி மனித தாக்குதல், இந்த மாதிரி அந்த இழந்த குடும்பத்தை அவதூறாக பேசுறது, இந்த மாதிரி வந்து கிண்டல் பண்ணி பேசுறது, கேலி பண்ணி பேசுறது, எங்கள் tvk வாரியர்ஸ் எல்லாருமே தொடர்ச்சியாக நீங்கள் வந்து தற்கூரிங்கன்னு சொல்லிட்டு பேசுறது, தமிழக வெற்றி கழகத்தோட tvk வாரியர்ஸ் செஞ்ச கொஞ்சம் கூட என்டிகேல யாருமே செஞ்சது கிடையாதுங்க. அந்த ஒரு நோக்கமாக கூட இருந்திருக்கலாம்ல. தளபதி அவர் வந்து அவர் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம்ல. என்ன கேட்டால் தளபதி அவர்கள் வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லாதது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் தான் நான் நினைக்கிறேனே. கட்டாயமாக அவர்களாம் இந்த மாதிரி பேசினவர்களாம் நீங்கள் என்ன அரசியல் மாண்புனா சொல்லுங்கள், என்ன ஒரு மனித பண்புன்னு சொல்லுங்கள், இந்த விஷயத்தில் ஏற்றுக்கவே கூடாதுங்க. அந்த 41 பேர் அவர் இப்படி கொச்சை பற்றி பேசினார் பார்த்தீங்களா? இந்த ஒரு விஷயத்திலேயே அவர் ஒரு கட்சி தலைவருன்றதையும் அவர் ஒரு தனி மனிதன் வந்து மக்களை வந்து நேசிக்கக்கூடிய தலைவருன்றதையும் அனைத்தையும் இழந்துட்டார் அவர். அதை தான் நான் வந்து நினைக்கிறேனே அந்த அவர் பேசினதுக்கு அப்புறம். அதனால் ஒரு வார்த்தை சொல்கிறதெல்லாம் வந்து பெரிய விஷயம் நினைக்கவே கூடாது. அது சொல்ல.